ஸ்ரீ குரு நமக அனைவருக்கும் நமஸ்காரம் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் ஏன் அப்படி சொல்கிறார்கள் தெரியுமா வாழ்வில் தரும் முக்கிய பகவானாக குரு பகவான் உள்ளார் பலம் கொண்டவர் குரு தான் இருக்கும் இடத்தை விடவும் தான் பார்க்கும் இடங்களை தன் பார்வை பலத்தால் சுபமாக்கும் தன்மை படைத்தவர் அதனாலேயே குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற சொல்லப்படுறது மனிதர்களை நல்வழிப்படுத்துவதில் குரு பகவானுக்கு நிகர் யாருமே இல்லை திருமணத்துக்கும் மிக முக்கியமான கிரகமாக குரு பகவானே திகழ்கிறார் குரு பலம் வந்துவிட்டதா என்று பார்த்த பிறகே திருமண அபிஷேகங்களையுமே தொடங்குவது வழக்கம் ஜோதிடத்தை பொறுத்தவரை ஒருவரது வாழ்வில் மாற்றத்தை தரும் முக்கியமான பகவான் குரு பகவான் குரு பகவான் செல்வ ரீதியாக செல்வாக்கு ரீதியாக வாழ்வில் மாற்றம் ஏற்படும் அதனாலே வியாழக்கிழமையிலும் குரு பயிற்சியிலும் குரு பகவானை வழிபட்டு பலன் பெறுகின்றனர் இப்போ நாம குரு பார்க்க கோட்டி நன்மைன்னு சொல்லப்படுவதன் பின் உள்ள கதையை தெரிந்து கொள்ளலாம் ஜோதிட சாஸ்திரத்தின் குருவா பிரகஸ்ப சந்திர பகவான் ஜோதிட சாஸ்திரங்கள் தெய்வீக தன்மைகள் பற்றியெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக அவர் மாணவனாக போய் சேர்றார் குரு பகவான் தனக்கு தெரிந்த ஜோதிட கலைகள் சந்திர பகவானுக்கு சொல்லிக் கொடுக்கிறார் தன்னுடைய குருவான குரு பகவான் கற்றுக்கொண்டார் சந்திரனுக்கு அப்போ தாண்ட ஆணவம் எட்டி பார்க்க தொடங்கிறது அதை அறிந்தார் குரு பகவான் அவரது ஆணவத்தை அடக்கணும் முடிவு பண்ணார் அதனால பூமியில ஒரு புதிதாக பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் ஒண்ணு கணிக்கும்படி சந்திர பகவான் சொல்ற சந்திர தான் கற்றதை வைத்து அந்த குழந்தையோட ஜாதகத்தை கணிக்கிறார் ஒரு வயசு ஆகிற போது ஒரு பாம்பு குழந்தைக்கு ஒரு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி குரு பகவானும் சந்திரனும் பார்க்கிறார் அப்போ சந்திரன் கணித்தது போலவே அந்த குழந்தைக்கு ஒரு வயசு பூர்த்தியான சில நிமிடங்கள்லயே அந்த குழந்தை தொட்டில் பக்கத்துல ஒரு பாம்பு வருது அதை பார்த்தோன்னே சந்திரன் தான் கணித்தது சரியேன்னு சொல்லி குரு பகவானும் அதை பார்க்கிறார் தொட்டில் இருந்த குழந்தை தன்னை நோக்கி வரக்கூடிய பாம்பை ஒரு விளையாட்டு பொருளா நினைச்சிருந்து சங்கிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தன்னுடைய உடலை அசைக்கிறது அதை பார்த்த குழந்தை இன்னும் உற்சாகமாக தொட்டில துள்ளி குதிக்கிறது அதனால அந்த பாம்போட வால் உட்பட உடல் முழுவதும் அந்த தொட்டிலோட மறுமுனை சங்கிலியில போய் சிக்கிக்கிறது குழந்தை துள்ளி குதிக்க தொட்டிலோட சங்கிலி இருக்க அந்த பாம்பு உடல் நசுங்கி உயிர் பார்த்த சந்திரனுக்கு அதிர்ச்சி சந்திரனோட கணிப்பு படி அந்த பாம்பு கடித்து குழந்தை உயிர் ஆனா பாம்பு தான் சரி பார்க்கிறார் சந்திரன் சந்திரனுடைய கணிப்போ சரியா இருக்கு அதனால குரு பகவான் என்னுடைய கணிப்புல தவறே இல்லையே அப்புறம் எப்படி குழந்தை உயிர் பாம்பு உயிரிழந்ததுன்னு சொல்லி கேள்வி எழுப்புற சந்திர பகவான் அதற்கு குரு பகவான் சொல்ற உன்னுடைய கணிப்புல எந்த தவறும் ஆனா குரு பகவானான என்னுடைய பார்வை பட்டது இல்லையா அதனால அந்த குழந்தை உயிர்பிழத்தது சந்திரனுடைய தலைக்கணமும் இங்கு இது குரு பார்வையின் மகிமையும் புரிந்து கொண்டார் சந்திர பகவான் நாமும் குரு பார்வையின் மகிமையை அறிந்தோம் அதனாலேயே குரு பார்க்க கோட்டி நன்மைன்னு சொல்லப்படுறது நவகிரகங்களில் முழு சுப கிரகமாக குரு பகவான் அதனால் அவரது பார்வைப்பட்டு நம் வாழ்வு வளமாக ஆக இந்த குரு கவச்சத்தை தினமுமே பாராயணம் செய்யலாம் அல்லது வியாழக்கிழமையாவது சொல்வது மிக விசேஷம் முக்கியமாக குரு தசை நடப்பவர்கள் குரு சாதகமற்ற இடத்தில் உள்ளோர் இதை தினமுமே சொல்லி வர குருவின் அருள் அதிகரிக்கும்னு சொல்லப்படுறது இதை வீட்டிலிருந்து சொல்லலாம் அல்லது நவகிரக சன்னதி குரு பகவானுக்கு முன் நின்று குரு சன்னதியில் பாட அவரது அருளை பரிபூர்ணமாக பெறலாம் இதனால் சகல தடைகளும் விலகும் குழந்தை பேரு உண்டாகும் திருமணம் கைகூடும் செல்வ வளம் அதிகரிக்கும் நாம இப்ப குரு கவச்சம் பார்க்கலாம் குரு கவச்சம் வானவர்க்கு அரசனான வளம் தரும் போற்றுகின்றேன் காணாத இன்பம் யாவும் காணனி வழிவகுப்பாய் மீனமும் தனுசும் உந்தன் மேலான வீடதாகும் பொன்னிற முல்லையோடு புஷ்பராகும் கத்தை ஏற்றாய் வண்ணத்தில் மஞ்சள் கொண்டாய் மரத்தினில் அரசை ஏற்றாய் எண்ணத்தில் நிற்கும் தேவா எளிதனில் வெற்றி தாராய் மண்ணினில் பதினாறு ஆண்டை மறவாமல் நீயும் ஏற்றாய் சுண்டல் நைவேத்தியத்தால் தொல்லைகள் தீர்ப்பவன் நீ கொண்டதோர் யானை உந்தன் கொண்டாடும் வாகனம்தான் தந்திடும் பதவி வாய்ப்பும் தடையின் காரிய சிறப்பும் வந்திடும் பிள்ளை பேரும் வழங்குதல் உன் பொறுப்பே பொருளோடு புகழை தந்து போற்றிடும் வாழ்வை தந்து வரும் காலம் அனைத்தும் செல்வம் வரும் காலம் ஆக்கி வைத்து பெருமைகள் வழங்க வேண்டும் பேரருள் கூட்ட வேண்டும் அருள்மிகு குருவே உன்னை அடிபணிந்து வணங்குகின்றேன் வருடம் ஓர் ராசி வீதம் வட்டமாய் சு சுழன்று வந்தே தருகிற பலனை நாங்கள் தங்கமாய் ஏற்று வருகிற நாட்கள் எல்லாம் வசந்தமாய் மாறுதற்கே அருள் தரும் உனது பார்வை அனுதினம் எமக்கு வேண்டும் குருவே நீ பார்த்தால் போதும் கோடியாய் நன்மை சேரும் திருவருள் இணைந்தால் வாழ்வில் திருமணம் வந்து கூடும் பொருள் வகை பெருகும் நாளும் பொன்னான வாழ்வும் நேரும் அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதுக்கின்றோமே அருள் தர வேண்டி உன்னை அன்போடு துதிக்கின்றோமே இதை தொடர்ந்து சொல்லி வர குழந்தை பேரு திருமணப் பேரு செல்வ செழிப்பு வளமான இனிமையான சந்தோஷமான வாழ்வு அனைத்தும் விரைவில் அமையும் என்பதில் ஐயமில்லை ஸ்ரீ பிருகஸ்பதி கவச்சம் श्रीगणेशाय नमः अस्य श्री बृहस्पतिकवचस्तोत्रमन्त्रस्य ईश्वर ऋषिः अनुष्टुप् छन्दः गुरुर्देवता गम्बीजं श्रीशक्तिः क्लीं कीलकम् गुरुप्रीत्यर्थं जपे विनियोगः अभीष्टफलदं देवं सर्वज्ञं सुरपूजितम् अक्षमाला शान्तं प्रणमामि बृहस्पतिम् बृहस्पतिशिरः पातु ललाटं पातु मे गुरुः कर्णौ सुरगुरुः पातु नेत्रे मे भीष्टदायकः जिह्वां पातु सुराचार्यो नासा मे वेदपारगः मुखं मे पातु सर्वज्ञो कण्ठं मे देवता गुरुः भुजावाङ्गिरसः पातु करौ पातु शुभप्रदक स्तनौ मे पातु वागीशः कुक्षिं मे शुभल क्षणक नाभिं देवगुरुः पातु पातु सुखप्रदख कटिं पातु जगद्वन्द्य ऊरु मे पातु वाक्पतिः सुराचार्यो पादौ विश्वात्मकस्तता अन्यानि यानि चाङ्गाणि रक्षेन्मे सर्वतो गुरुः इत्येतत् कवचं दिव्यं त्रिसन्ध्यं यः पटेन्नरक सर्वान् कामान् अवाप्नोति सर्वत्र विजयी भवेत् इति श्रीब्रह्मयामलोक्तम् श्रीबृहस्पतिकवचं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः